ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்களோட ரெட்ரோ திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த ரெட்ரோ திரைப்படத்துக்கு முன்னால அவர் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் ஒரு சில சர்க்கர்கள் சந்திச்சாரு. ஸோ அதை பற்றி மட்டும் ஒரு சில விஷயத்த சிம்பிளாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். 2001லேருந்து 2011 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், சூர்யா இப்படி தாங்க போயிட்டு இருந்தது. அதாவது 2001ல வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்களோட தீனா ஆக்ஷன் படமா ரிலீஸ் ஆகுது. 2002ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பகவதி படத்துல ஆக்ஷன் கேரக்டர் பண்றாரு. டக்குன்னு 2003ல வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் வந்து காக்கா காக்கா படம் வந்து அவருக்கு ஒரு ஆக்ஷன் பேஸ் ஓரியன்டா பெரிய ஹிட் பிலிம் ஆகுது. ஸோ விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேரும் மாஸ் ஹீரோவா ஆகிறப்போ நடிகர் சூர்யா அவர்களும் இவங்க கூட மாஸ் ஹீரோவா டிராவல் பண்றாரு. ஸோ விஜய், அஜித்தை தவிர்த்து நடிகர் சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தை பண்ண ஆரம்பிச்சாருன்னே சொல்லலாம் தமிழ் சினிமாவில. அதாவது லவ் சப்ஜெக்ட் எடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம், உன்னை நினைத்து, மௌனம் பேசியது, சில்லுன்னு ஒரு காதல், வாரணம் ஆயிரம். ஸோ இந்த மாதிரி லவ் சப்ஜெக்ட்ல வந்து ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் கேரக்டர் கொடுத்தாரு. அதே மாதிரி காமெடி எடுத்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், பிதாமகன், பேரழகன் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து காமெடியை வந்து ரொம்ப எக்ஸாஸ்டிக் பண்ணி கொடுத்தாரு. அதே போல வந்து ஆக்ஷன் ஓரியன்ட் சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா காக்க காக்க, வேல், ஆறு, கஜினி, சிங்கம், ஏழாம் அறிவு, ஸோ இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ல பட்டை கிளப்பியிருப்பார். இவருக்கு எப்போ ஸ்ட்ரகிள் ஆரம்பிச்சதுன்னா 2011ல இருந்து இவருடைய ஒரு டிராபேக்கான சுச்சுவேஷன் ஆரம்பிச்சதே நம்ம சொல்லாங்க. மாற்றான் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை 2012ல கொடுத்தாரு. ஸோ அந்த மாற்றான் திரைப்படத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்களுக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சுன்னே சொல்லலாம். சிங்கம் 2 அப்படின்னு வந்து எடுக்க ஆரம்பிச்சு நமக்கு வந்து படத்துல கத்தி கத்தி தலைவலி வந்தது தான் மிச்சம். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான ஜோனல்ல நான் இறங்குறேன் அப்படின்ட்டு 24 படத்துல வந்து நடிச்சாரு. ஸோ அந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி, ஒரு நல்ல திரைக்கதை இருந்தாலும் ஏனோ தெரியல மக்களுக்கு வந்து அந்த படம் பிடிக்காம போயிடுச்சு. அதை தொடர்ந்து வந்த என்ஜிகே, தானா சேர்ந்த கூட்டம், காப்பான், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஒரு தோல்வி படமா அமைஞ்சதுன்னே சொல்லலாம். ஸோ இதுக்கிடையில கொரோனா லாக்டவுன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஓடிடியில ரிலீஸ் ஆன சூரரை போற்று திரைப்படம் நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுத்துச்சுன்னே சொல்லாங்க. அதே போல ஜெய்பீம் இந்த திரைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கு கை கொடுத்தாலும் வன்னியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படம்ன்ற மாதிரி இந்த ஜெய்பீம் படத்தை வந்து சித்தரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா எதற்கும் துணிந்தவன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அதுவும் வந்து சுத்தமா வாஷ் அவுட் ஆயிடுச்சு. கடைசியா வெளியே வந்த கங்குவா உங்களுக்கே தெரியும், அதிக பொருட்செலவுல கிட்டத்தட்ட நாங்க 3 வருஷமா 4 வருஷமா எடுத்துட்டு இருக்கோம் பாருங்கன்னு சொல்லி அந்த படம் பேசி பேசியே கடைசியில ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டாங்க அந்த கங்குவா படத்தை. 2001ல இருந்து 2011 வரைக்கும் வந்த சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதே கமர்ஷியல் ஆடியன்ஸ் அப்படியே புடிச்சிட்டு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய் அஜித்துக்கு அடுத்தபடியா சூர்யா அப்படின்னு தான் இருந்திருக்குங்க. ஆனா அந்த ட்ரெண்டை நடுவுல வந்து உடைச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். 2011க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய், அஜித், சூர்யான்ற பொசிஷன் மாறி விஜய், அஜித், சிவகார்த்திகேயன் அப்படின்ற ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. ரெட்ரோ திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோல இந்த ரெட்ரோ திரைப்படத்தை ரிவ்யூ பண்றேன், அதில் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.